ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அடுத்த நாளே வந்து என்ன சொன்னேன் அவங்கக்கிட்ட அப்படின்னா, சரி நீங்கள் இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாங்க, நான் இனிமேல் கொஞ்சம் என்னை மாற்றிக்கிறதுக்கு பார்த்துக்கிறேன், முன்னாடி மாதிரிலாம் நான் இது பண்ண மாட்டேன், கொஞ்சம் மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் ட்ரை பண்ணுறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் என்ன ஒன்றும் சரியாக வர மாட்டேங்குது அப்படின்னோடனே, சரி என்ன பண்ணுறது, எனக்கு வந்து அந்த நேரத்தில் எது வந்து சரியாக இருக்குதா இல்லையாங்கிறத நான் யோசிக்கிற மாதிரி நிலமையில இல்லை, எதாக இருந்தாலும் நம்மளுக்கு நடக்கிற விஷயங்கள் இதுதான் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து போயிட்டுருக்கேன் அப்படின்னோடனே, சரி ஏதோ சொல்கிறீங்க, இருந்தாலும் நான் அதுக்கு மேலே எதையும் வந்து நான் யோசிக்க விரும்பலைங்க அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் கரெக்டு தான், இதுக்கப்புறம் நீ எதாக இருந்தாலும் கொஞ்சம் முயற்சி பண்ணுறப்போ எல்லாமே கரெக்டாக முயற்சி பண்ணுனாலே போதும் அப்படின்னோடனே, சரி சரி ஏதோ சொல்கிற விஷயத்த வந்து நான் எதுவும் வந்து இப்போதைக்கு யோசிக்கிற மாதிரி இல்லை அப்படின்ட்டு அதுக்கப்புறம் வேலையை பார்க்க ஆரம்பித்தாச்சு. அதுக்கு அடுத்தது தான் எனக்கு புரிஞ்சிச்சு, சரி ஓகே இதுக்கு அடுத்தது என்ன விஷயங்களை வந்து நம்ம வந்து செய்யணுமோ அதை வந்து நம்ம செஞ்சோனாலே போதும், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு வேலையை பார்க்க வேண்டியது தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அக்காவும் சரியாக என்கிட்ட பேசலை. என்ன ஏன் பேசலை அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை இல்லை ஒன்றும் பேசுகிறதுக்கான வாய்ப்புங்கிறது இல்லை, எதாக இருந்தாலும் நீ வந்து பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்க, நான் அதுக்கு மேலே என்னால் வந்து எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, சரிக்கா நான் எதாக இருந்தாலும் உங்ககிட்ட வந்து எதாக இருந்தாலும் முடிவுக்கு கேட்குறேன், ஆனால் நீ தான் எதுக்குமே வந்து ஒரு பதில் சொல்ல மாட்டேங்கிற, முன்னாடி மாதிரிலாம் இல்லைக்கா அப்படின்னோடனே, அப்படியெல்லாம் இல்லைடி, முன்னாடி மாதிரி தான் நான்லாம் இருக்கிறேன், ஆனால் வந்து என்ன ஒன்று முன்னாடி மாதிரி பணம் வந்து முன்னாடி நிறையா கொஞ்சம் மாமா சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். இப்போ அவர் உடம்பு முடியாமல் போனோடனே ராஜோட சம்பளம் மட்டும் தானே வச்சு முப்பதாயிரத்தை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். அதனால் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, முன்னாடி மாதிரியெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, தெரியுது தெரியுதுக்கா, எனக்கு தெரியாமல் கிடையாது, அதனால தான் நீ ஒரு மாதிரி சோகமாக இருக்கிற அப்படிங்கிறதும் எனக்கு தெரியுது அப்படின்னோடனே, சரி சரி ஏதோ சொல்கிற விஷயங்களை சொல்லிக்கிட்டு நீ ஏதோ இது பண்ணிக்கிட்டு இரு, முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்ய முடியுதோ அதை பார்த்துட்டு நம்ம வந்து முயற்சி பண்ணுவோம், முயற்சி பண்ணால் தான் எதாக இருந்தாலும் நம்மளால் சாதிக்க முடியும் அப்படிங்கிறது தெரியுது அப்படின்னோடனே, சரி விடுக்கா, அதெல்லாம் நம்ம வந்து இப்போதைக்கு பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் ஓகே தான், நான் எதுவும் இப்போதைக்கு சொல்கிற மாதிரி நிலமையில இல்லடி. எதாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள்ல கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு அது வந்து என்ன இக்னோர் பண்ணாமல் நம்ம இது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுக்கா, அதெல்லாம் பற்றி யோசிச்சுட்டு இருக்காதக்கா, எதாக இருந்தாலும் நம்ம வந்து பார்த்துக்குவோம் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் நீ ஏதோ சொல்கிற, இருந்தாலும் நான் வந்து எதுக்கும் இப்போதைக்கு ஒன்றும் சொல்கிற விஷயங்கள வந்து கேட்குற மாதிரியான ஒரு நிலமையில இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான விஷயம் அப்படின்ட்டோன்னே, சரி சரிக்கா விடு, அதையே பற்றி யோசிச்சுக்கிட்டு எதுக்குக்கா நீ இது பண்ணிக்கிட்டு இருக்க, க நடந்தது நடந்துட்டு போகுது, விட்டு வேலையை பாரு அப்படின்னோடனே, நானும் அப்படி தாண்டி நினைக்கிறேன், ஆனால் வந்து என்னால் வந்து இது பண்ண முடியலை, சமாளித்து இது பண்ணிக்க முடியலை அப்படின்னோடனே, சரி சரி விடுக்கா, அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு நீ இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், பார்த்துக்குவோம், எதாக இருந்தாலும் பார்த்து கொஞ்சம் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் அக்காவுக்கு ஆறுதலாக பேசிகிட்டு இருந்தேன். என்ன தான் ஒரு விஷயங்கள் நம்ம ஆறுதலாக பேசினாலும் பண்ணாலும் அவங்களுக்கு அந்த நேரத்தில் வந்து அது பயன்படுறதுக்கான காரணங்கள்ங்கிறது நமக்கு சொல்கிற மாதிரி.